திமுக தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் ஆலோசனை நடத்தவுள்ளார். காங்கிரஸ் கட்சியுடன் நாளை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஓரிரு தினங்களில் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய திமுக தீவிரம் காட்டி வருகிறது. திமுக தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் ஆலோசனை நடத்தவுள்ளார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் திமுக தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது. தேர்தல் அறிக்கை தயாரிப்பது, நிர்வாகிகளிடம் கருத்து கேட்பது, அதே போன்று கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு என தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுடன் முக்கிய நிர்வாகிகளும் கூட காணொலி காட்சியின் மூலமாக சில நாட்களுக்கு முன்பாக ஆலோசனை மேற்கொண்டு தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போல கூட்டணியை பொறுத்தவரை யார் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு முழு ஒத்துழைப்போடு 40 நமதே என்ற அடிப்படையில் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிர்வாகிகளிடம் மாவட்ட செயலாளர்களிடம் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் அண்ணா அறிவாலயத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக தலைவருமாக இருக்கக்கூடியவர் இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக வர இருக்கிறார். இங்கு தற்போது தேர்தல் நேரத்தில் உருவாக்கப்படக்கூடிய வார் ரூம் மற்றும் அதே போன்று சிறப்பு பேச்சாளர்கள் உள்ளிட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதே போல தொகுதி பங்கீடு தொடர்பான முதல்கட்ட பேச்சுவார்த்தை என்பது கூட்டணி கட்சிகளுடன் முடிவடைந்திருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அதே போன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு தொகுதி பங்கீடு முடிவு பெற்று ஒப்பந்தமும் கையெழுத்தாக முடிவுட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக 3ஆம் தேதி தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையும் இன்னும் இன்றோ அல்லது நாளையோ ஒரு சில தினங்களுக்குள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் தான் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவாலயம் வர இருக்கிறார். அங்கு வார் ரூம் மற்றும் நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்டவர் மட்டுமல்லாமல் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட தேர்தல் பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பது குறித்து மூத்த அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி தொகுதி பங்கீடு எல்லாம் சுமூகமாக முடித்து தேர்தலுக்கான அடுத்த கட்ட பிரச்சார பயணங்களுக்கு செல்வதற்கான இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பணிகளை திமுக தீவிரப்படுத்தி வரக்கூடிய நிலையில் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடுத்த கட்ட பணிகள் தொடர்பாக மூத்த அமைச்சர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.